பொதுவாக முன்னாடி வந்து நம்ம தாத்தா காலத்துலலாம் வந்து அந்த பதினெட்டு வயசு கீழேயே வந்து பல திருமணங்கள் நடத்தி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அது ஏன் அப்போ அந்த சட்டத்தின் கீழே வரல? சட்டம் சரியா பாதுகாக்கப்படலையா?
பொதுவாக எப்படின்னா, பிள்ளைங்க வந்து ஒரு ஒரு பருவம் வந்ததுக்கப்புறம் பிறர் மேலே ஆசைப்பட்டுறக்கூடாது, ஆசைப்பட்டு அந்த பிள்ளைங்க வேற எங்கேயும் போயிடக்கூடாது, இல்லை தவறான வழியில் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னாடி முன்னோர்கள் வந்து அதை எண்ணி இருக்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. பட் இந்த காலத்தில் வந்து அவங்களுடைய ஒரு படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம், அதுக்கப்புறம் தனியாக சுயமாக நிற்கக்கூடிய ஒரு தன்மை, அதெல்லாம் வந்து தேவைப்படுது ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து. அதனால் இப்போ வந்து நம்ம மாறுபட்டு நம்ம நிற்கிறோம். அந்த காலத்தில் அது கரெக்டாக தெரிஞ்சுது. பட்டு இந்த மாதிரி குழந்தை திருமணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினெட்டு வயசுக்குள்ளே மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அந்த நேரத்தில் குழந்தை திருமணம் பண்ணி அவங்கவுங்க பெற்றோர் வீட்டுக்கு போயிடுவாங்க. பெற்றோர் வீட்டுக்கோ இல்லை அடுத்த வீட்டுக்கோ அப்படியே குழந்தை ஒரு அஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துறது அப்படின்ற ஒரு ரொம்ப கொடுமையான விஷயங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் நடந்திருக்கு. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான். அதெல்லாம் வந்து மிகப்பெரும் மூட நம்பிக்கை. இந்த மதம் இல்லை, எல்லா மதத்துலேயும் அந்த மாதிரி தவறுகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தது. மதம் இல்லைன்னு சொல்கிறவங்களும் அதை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி தடை சட்டங்கள்லாம் வந்து வந்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குன்றதான் என்னோட கருத்து.